Hi friends, welcome to Kurinji dot com. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சாட் ஐட்டம்னா ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் நம்ம ரோட்டு கடையெல்லாம் கிடைக்கக்கூடிய காளான் மசாலாவுக்கு நிறைய பேர் அடிட்டு. இனி வந்து எந்த ஒரு அஜினோமோட்டோ அதே மாதிரி கெமிக்கல்ஸ் கலர் எதுவுமே சேர்க்காம நம்ம வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக வெறும் ஒரு கால் கிலோ அளவுக்கு கோஸ் இருந்தால் போதுங்க. நல்லா கம கமன்னு இந்த ரோட்டு கடை ஸ்பெஷல் காளான் மசாலா நம்ம ரொம்ப சிம்பிளாக செலவும் கம்மியாக ஹெல்த்தியான முறையில் இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்க கேட்கும்போது நம்ம மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை கூட நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு கோஸ் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. கட் பண்ணும்போது நல்லா இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதை நான் வந்து சாப்பரில் தான் போட்டு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கத்தியில் கட் பண்ணுறதா இருந்தாலும் நல்லா இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை நம்ம ஏதாவது ஒரு கப் அளவில் அளந்து எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி இதை மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா அழுத்தி அழுத்தி அளந்து எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு சேர்க்கலாம். கடைகளில் பார்த்தீங்கன்னா மைதா மாவு சேர்ப்பாங்க, நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி ஒரு கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்குங்க. அதுதான் நல்ல முறுமுறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு பகடா மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெயில் பொரிக்கும் போது நல்லா குட்டி குட்டியாக கிள்ளி போட்டுக்குங்க. ஏன்னா காளான் மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா அதில் நம்ம தெரியக்கூடாது அந்த பகடா, அதனால் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம், கிள்ளி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைக்கோஸ் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலாஸ் மட்டும் சேர்த்து ரொம்ப சுவையான அதே டேஸ்ட்டும் அதே ஃப்ளேவரும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். இப்போ இதை நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் பொரிக்கும் போது குழந்தைங்க எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இது நல்லா வெந்துட்டு கலர் மாறி வந்திருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு முட்டைகோஸ் சேர்த்துருக்கோம். இது நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு பேருக்கு சர்வ் பண்ணுற அளவுக்கு நமக்கு காளான் மசாலா கிடைக்கும்.
இப்போ இதை வந்து நம்ம ரொம்ப பெருசாக இருக்குது இல்லைங்களா, சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்குங்க. எது பெருசாக இருக்கோ அதெல்லாம் மட்டும் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி அகலமான ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு தக்காளி பழத்தை அரைச்சி கூட இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். டொமேட்டோ சாஸ் இல்லைன்ற பட்சத்தில் நம்ம இதில் சேர்க்க போகிற ஒரே சாஸு இந்த டொமேட்டோ சாஸ் மட்டும்தாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு தக்காளி பழத்தை கூட அரைச்சி சேர்த்துட்டு இப்போ இது கூட இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா அல்லது மட்டன் மசாலா எது வேணால் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நீங்கள் தக்காளி அரைச்சி சேர்த்திங்கன்னா இந்த டைமில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டொமேட்டோ சாஸ் சேர்த்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடச்சிரும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயம் இது கூட சேர்த்துட்டு அதே அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இது சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த நம்ம பொரித்து வச்சுருக்க பகடாலாம் போட்டு கலந்து எடுக்கும்போது தான் நமக்கு அந்த இதோட சா இந்த சாஸோடு சேர்த்து சாப்பிடும்போது தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு வந்து இது எந்த அந்த சாஸ் எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பொரித்து நல்லா குட்டி குட்டியாக பிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பகடாவை இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு வதக்கு வதக்கி எடுத்தால் போதும், ரொம்ப நாழி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டைமில் கடைசியாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அவ்வளோதாங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க மசாலாவே நம்ம அஜினோமோட்டோ அதே மாதிரி ரெட் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கவே இல்லை. ரொம்ப ஹெல்த்தியான முறையில் அதுவும் ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய இந்த காளான் மசாலாவை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் குழந்தைங்களுக்கு ஒரு தடவை செய்து கொடுத்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு கடைசியாக நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் தூவி சுட சுட இதை சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இதை நீங்கள் சர்வ் பண்ணும்போது நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த கார்ன் சிப்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதுவும் பொரித்து சேர்த்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இறக்கும்போது நான் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு இந்த பொரித்து வச்சுருக்கக்கூடிய கார்ன் சிப்ஸும் சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் இப்படி செய்து கொடுத்து பாருங்கள். நம்ம அந்த ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டும் அதே ஃப்ளேவரும் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.